நீங்க என்னவா இருக்கிறீங்க, நீங்க இந்த வேலையெல்லாம் செய்றீங்களே, நீங்க என்னவா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்களுக்கு நான் மாணவியாக இருக்கிறேன். என்னுடைய முதல் பதில். நான் ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளராக இருக்கிறேன். நான் பெரிய பதவியிலெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் சாதாரணமான ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர். கிராமம் கிராமமா போய் ஊர் ஊரா போய் சமயத்தொண்டு செய்யக்கூடிய ஒரு சின்ன பணியை அடியேன் செஞ்சிட்டு இருக்கிறேன். பழனியில முருகப்பெருமானுக்கு கும்பாபிஷேகம் நடந்த போதும் இந்த பணியை நான் பண்ணினேன். இப்ப இந்த பணியை பண்ணும்போது நீங்க அந்த ஆபீசரா இந்த ஆபீசரான்னு கேட்குறாங்க. நான் எந்த ஆபீசரும் கிடையாது. எனக்கு இங்க கீழே இருக்கிறாருல்ல இடும்பன், அவர் தான் எங்க அப்பாவுக்கு குலதெய்வம். மேல இருக்கிறாருல்ல முருகன், அவரு என் கணவர் வீட்டுக்கு குலதெய்வம். இப்ப சொல்லுங்க, பழனிக்கு நான் செருப்பா வேலை செய்யணுமா, நான் எப்படி வேலை செய்யணும்? நீங்க யோசிச்சு பாருங்க. என்ன நிறைய பேர் நேத்து கேட்டாங்க, என்னம்மா நீங்க உட்கார மாட்டேங்கிறீங்க, சாப்பிட மாட்டேங்கிறீங்க, ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க ஓடிக்கிட்டே இருக்கிறீங்கன்னு. என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு சொன்ன மாதிரி இந்த ஜென்மத்துல எனக்கு இதை விட வேற பெரிய சௌபாக்கியம், இதை விட எனக்கு பெரிய பாக்கியம் வேற என்ன கிடைக்க போகுது? என் வாழ்க்கை பிச்சையை எனக்கு இட்ட அந்த அப்பன் முருகனுக்கு நான் செய்யக்கூடிய நன்றி கடனாக இந்த பணியை ஏற்று நான் செய்து கொண்டிருக்கிறேன். இதை தவிர எனக்கு அந்த முருகனுக்கு கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. இன்னும் சொன்னா இன்னும் அழு அழுக ஆரம்பிச்சிருவேன். அவனுக்கு நான் கொடுக்கக்கூடிய நன்றி கடன் இந்த அளவுக்கு இந்த மேடையில கொண்டு வந்து என்னை உட்கார வச்சிருக்கிறாருன்னா அவருக்கு நான் என்ன செஞ்சிட்டேன்? ஒண்ணுமே செய்யல. அவருக்கு உழைப்பது ஒன்றே என்னுடைய பணி.